உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலனை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள்: உங்கள் ராசியிலே குரு பகவான் வக்கரமாக இருக்கார். மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான், ஐந்தாம் இடத்துல சூரியன் கேது, ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான், பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார், பதினோராம் இடத்துல ராகு பகவான் வக்கரமாக இருக்கார். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசியாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, பெருசாக ஆசைப்பட்டு எந்த முடிவுகளும் எடுக்காதீங்க. இந்த மாதம் நிறைய புதிய ஆசைகள் கண்டிப்பாக அதிகமாக வரும். பார்த்தீங்கன்னா சும்மா இருப்பீங்க, திடீர்னு யாராவது உங்களை கூப்பிட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், இதில் பாரு இவ்வளோ ப்ராஃபிட்லாம் இருக்குது, ஏன் இதை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் இந்த ஒரு மாதம் கவனம் செலுத்தாதீங்க. எதாக இருந்தாலும் அடுத்த மாதம் பார்க்கலாம் அப்படின்ற நிலையில் இருங்க. அதே போல் இந்த மாதம் புதிய முதலீடுகள் கண்டிப்பாக கூடாது. அது எந்த கோடியே உங்களுக்கு கிடைச்சா கூட சரி, புதிய முதலீடுகள் கண்டிப்பாக பண்ணவே பண்ணாதீங்க. அதில் பிரச்சனைகள் வரும். அதிக ஆசை அதிக ஆபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் கண்டிப்பாக இருக்க போகுது. கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் இந்த மாதம் உங்கள் ராசியாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கனால ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க, இந்த பிட்காயினில் இருக்கவங்க, ஸ்பெக்குலேட்டிவ் மார்க்கெட்டில் மொத்தமாக சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கவங்களாம் ரொம்ப ரொம்ப காஷியஸாக உங்களுடைய ட்ரேடிங்கை உங்களுடைய பிஸ்னஸை பண்ணுங்கள். இல்லைன்னா அதில் நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இதில் என்ன சார் பாசிட்டிவ் அப்படின்னா, திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் வரும். அந்த திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகத்தை நம்பி நீங்கள் கண்டினியூஸாக எனக்கு இந்த மாதம் ஃபுல்லாக எனக்கு யோகம் வரும், எனக்கு எல்லா நாளுமே நடக்கும் அப்படின்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனைகள் கிடையாது. அதே போல் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இந்த செவ்வாய் பகவான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முயற்சிகளை அதிகம் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நிறைய ரிஷபராசி என்பவர்கள் என்ன முயற்சி பண்ணுவீங்கன்னா, பணம் சம்பாதிக்கணும், வேறு எதுவும் கிடையாது சார், வேலை பார்க்குறேன், வேலை பார்க்கறதுக்கான சம்பளத்தை எதிர்பார்க்குறேன், இதில் என்ன தப்பு? கண்டிப்பாக தப்பு ஒன்றும் இல்லை. அந்த முயற்சிகள் செய்து நிறைய நேரத்தில் நடக்கலை, நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா டிலே ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து விலகக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது.
அது செவ்வாய் மூணாம் இடத்துலனா ரொம்ப வேகமாக சில முயற்சிகளை செய்வீங்க. அதுக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் கண்டிப்பாக வரும். சில பேர் ப்ரெஷர் பண்ணுவாங்க, நீங்கள் அடுத்த மாதம் எனக்கு பணம் கொடுத்தே ஆகணும். அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்போ வேலை ஏதாவது கிடைக்குமா, பிஸ்னஸ் ஏதாவது டெவலப் பண்ணலாமான்னு, இல்லை பிஸ்னஸ் ஏதாவது கொட்டேஷன் கொடுத்துருக்கீங்க, அந்த ஆர்டருக்கு ஃபாலோ பண்ணுறீங்க, அந்த மாதிரி இயற்கையாகவே ஒரு ப்ரெஷர் வரும். ஐயோ நம்மளை எல்லாரும் டார்ச்சர் பண்ணுறாங்களே, நம்ம எப்படி பண்ணுறதுன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய வேலையை வேகப்படுத்திக்கிங்க, உங்களுடைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை அதிகப்படுத்திக்கிங்க. பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை அதிகப்படுத்தணும்னு சொல்லும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கஸ்டமரை ரெகுலர் ஃபாலோ பண்ணுறது நல்லது. இந்த மாதம் வந்து நிறைய பயணங்கள் கண்டிப்பாக உண்டு. அந்த பயணத்தை சரியான பயணமாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பிஸ்னஸ்க்காக நிறைய பயணம் பண்ணுங்கள், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பயணம் பண்ணுங்கள். வீண் செலவுகள், வீண் பயணங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம வெளியூர் போனால் என்ன, ஒரு ஒரு நாலு நாள் ஜாலியாக இருந்துட்டு வந்தால் என்ன அப்படின்ற சில எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி போனீங்க அப்படின்னா செலவுகள் நிறைய ஆகிடும். அந்த இடத்துல நீங்கள் கஷ்டம்தான் படுவீங்க. ஏற்கனவே இருக்கிற பிஸ்னஸில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். இதனால் வேலையில் தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும். குழந்தைங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அவங்களுடைய ஹெல்த்தில் அதிகமாக கேர் எடுத்துக்கிறது ரொம்ப நம்ம நல்லது. இப்போ ஒரு உங்களோட உங்கள் உங்கள் ஏஜுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டீனேஜர்ஸ் இருக்காங்க. உங்கள் பசங்க டீனேஜராக இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க வந்து ஏதாவது ஒரு தவறான விஷயங்களை செய்யறதுக்கான சூழ்நிலைகள் வரும். நீங்கள் அவங்கள சரியான வழிகாட்டியாக இருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. படிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதம் நீங்கள் அதிகமாக முயற்சி பண்ணால் தான் உங்களுடைய மார்க்லாம் பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்கும். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் காதல் விஷயத்தில் நீங்கள் நீங்கள் காதல் பண்ணக்கூடிய நபர் கரெக்டான நபராக பார்த்துட்டு காதல் செய்வது சிறப்பு. நிறைய பேர் சொல்லுவாங்க, காதல் பண்ணும்போது எங்கே சார் ஆள் பற்றிலாம் பார்த்துட்டு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக அதை செய்யணும். இல்லைன்னா அது தோல்வியில் அமையக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த மாதம் விட்டுருங்க, அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், அது மாதிரி பண்ணுங்க ஒன்று. அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் நிறைய லாபங்கள் வரும். யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்க்கும்போது மெயினாக இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, டிஜிட்டல் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு நிறைய லாபங்கள் உண்டு. அப்போ அவங்கெல்லாம் புதுசாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். அது லாபத்தை கொடுக்கும் கண்டிப்பாக. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமாக இருந்து உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டை பார்ப்பார். அப்போ நாலாம் வீட்டை பார்க்கும்போது இடம் சம்பந்தமான வாங்கிறது, வீடு வாங்கிறது, அதே மாதிரி வீடு விற்கிறது, இடம் விற்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். நீங்கள் இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, அதனால் நிறைய நஷ்டப்பட்டேன் சார், நிறைய லாக் ஆகிட்டேன், நான் அதுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் கட்டிகிட்ருக்கேன், பேங்க் லோன் கட்டிகிட்ருக்கேன் அப்படின்னா இந்த மாதம் அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னா அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதன் மூலமாக உள்ள நீண்ட கால பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதேமாதிரி இடம் வாங்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரும், வீடு வாங்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். அதில் ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இடம் வாங்கும்போது வீடு வாங்கும்போது ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி லீகல் ஒப்பீனியன் செக் பண்ணிக்கிறது. இந்த வீடு தேவையா முதல்ல, அதே மாதிரி நம்மளுடைய ஸ்டேட்டஸ்க்கு இது கரெக்டாக இருக்கா, நம்மளுடைய லோன் கட்ட முடியுமா அப்படின்றத ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி பார்த்துட்டிங்கன்னா அதில் பிரச்சனைகள் வராது. ஏன்னா நான் முதல்ல சொன்னேன் இந்த வீடியோவில், அதிக ஆசை அதிக ஆபத்துன்னு சொன்னேன். அதிக ஆசைப்பட்டு மாட்டக்கூடிய ஒரு நிலை உண்டு. வீடு வாங்குறேன்னு போயிட்டு நீங்கள் ஒரு ஐம்பது லட்சம் பட்ஜெட்னு போயிட்டு கடைசியில் ஒரு எண்பது லட்சத்தில் ஒரு கோடியில் வீடு வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் வரும். இல்லை நான் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறேன்னு சொல்லி அதிகமாக செலவு பண்ணுறதுக்கான நேரம், வீடு கட்டுறேன்னு சொல்லி பட்ஜெட் அதிகமாக போகிறதுக்கான நிலைகள் வரும். அந்த விஷயத்தில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாளில் எந்த முக்கிய முடிவுகளும் எடுக்காதீங்க. அன்னைக்கு செய்யக்கூடிய முயற்சிகள் தோல்விகளை போய் முடியும், ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த மாதம் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி உங்களுக்கு பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு. அதே போல் இந்த மாதம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். அந்த நாட்களில் பணம் சம்பந்தப்பட்ட தேவைகளுக்கு நீங்கள் இந்த நாட்களை பயன்படுத்திக்கலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இந்த நாட்களை பயன்படுத்தினா கண்டிப்பாக வெற்றி உறுதி. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுக்கு தகுந்தாற்போல் தசாபுத்தி தகுந்தாற்போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்ப அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் தேவ பிரசன்னம் போன்ற பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.